ஒரு கேள்வி கேட்கட்டுமா? நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி எழும் காம எண்ணங்களை சித்தர்கள் எப்படி கட்டுப்படுத்துனாங்க தெரியுமா? அதையும் தாண்டி இந்த சித்தர்கள் சொன்ன வழிகள் நம்ம உடல் ஆரோக்கியத்தோட நேரடி தொடர்பு உண்டுன்னு சொன்னா? ஆமா, மனச கட்டுப்படுத்துற கலை மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்கே புதுசா சக்தி தரும் ரகசியம் இது. பொதுவா நாம ஒரு சிந்தனை அடக்க முயற்சிக்கிறோம். ஆனா சித்தர்கள் சொல்றாங்க, அடக்குறது தவறு. காரணம் என்னன்னா, நம்ம ஒரு எண்ணத்தோட சண்டை போட்டோம்னா அது இன்னும் பலமாக வளர்ந்து நம்மை அடிமையாக்கும். அதனாலேயே சித்தர்கள் சொன்ன வழி சிம்பிள். அந்த சிந்தனைய கவனிங்க, அதுவே அதை கரைய வைக்கும். இதுக்குள்ள சயின்ஸ் உண்டு. சைக்காலஜியில் கூட சொல்றாங்க, கவனிப்பு என்பது மைண்டை நியூட்ரலாக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அடுத்த வழி தியானம். தனிமையில அமைதியா உட்கார்ந்து மனசுல எழும் காம எண்ணத்தோட போராடாம அதை கவனிக்கணும். முதல்ல சிரமமா இருக்கும், ஆனா பிராக்டிஸ் பண்ணினா நம்ம பிரெயின் கெமிஸ்ட்ரி மாற ஆரம்பிக்கும். டாக்டர் சொல்றாங்க, டீப் Meditation போது ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் குறையும். அதே சமயம் டோபமின், செரட்டோனின் மாதிரி ஹாப்பினஸ் கெமிக்கல்ஸ் பேலன்ஸ் ஆகும். அதனால மனசு காம் ஆகும், உடம்புக்கும் சாந்தி கிடைக்கும். மூன்றாவது வழி நிகழ்காலத்தில் மனதை வைத்திருத்தல். சித்தர்கள் இதை நாட்கால நினைவோட வாழ்தல்னு சொல்றாங்க. நீங்க குளிக்கும்போது குளிர் தண்ணீரோட உணர்ச்சியை கவனிங்க, சாப்பிடும்போது ருசியை கவனிங்க. அப்போ அன்வான்ட் தாட்ஸ் வரவே வராது. மாடர்ன் சயின்ஸ் இதையே மைண்ட்ஃபுல்னஸ் பிராக்டிஸ்னு சொல்றது. இதனால கவலை, மன அழுத்தம்லாம் குறையும், உடம்புக்கு நல்ல தூக்கம் கிடைக்கும், இம்யூனிட்டி கூட அதிகரிக்கும். நான்காவது வழி கடவுள் சிந்தனையில் ஒன்றுபடுதல். காம எண்ணம் வந்தவுடனே அதை விட்டுவிட்டு நம்ம மனதை தெய்வ சிந்தனைக்குள் செலுத்தணும். இந்த ஷிஃப்ட்டை தான் சித்தர்கள் திருப்புதல்னு சொல்றாங்க. இதே விஷயம் நம்ம ஹிந்து டெம்பிள் ரிச்சுவல்ஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. தியானம், ஜபம், தீபம் பார்ப்பார்ப்பது, மந்திரம் சொல்லுவது எல்லாமே மனதை உயர்த்துற கருவிகள். இதுல ஒரு ஹிடன் ஹெல்த் கனெக்ஷன் கூட இருக்கு. ரிசர்ச்ல சொல்றாங்க, டிவோஷனல் சாண்டிங் போது ஹார்ட் ரேட் ஸ்டெபிலைஸ் ஆகுது, பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, பிரெயின்க்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது. ஐந்தாவது வழி மன உறுதி. இது இல்லாம எதுவுமே முடியாது. சித்தர்கள் சொன்ன மாதிரி நம்ம மனம் பலமா இருந்தா எந்த சிந்தனையும் தாண்டிட முடியும். காம எண்ணத்தோட டைரக்டா ஃபைட் பண்ணாம மன உறுதியோட அதை ரிலீஸ் பண்ணுங்க. அது போக நம்ம லைஃப் எனர்ஜி, ஓஜஸ் என்று சொல்வது உடம்பிலேயே பாதுகாக்கப்படும். இதுவே ஆயுள் நீட்டிக்கும் ரகசியம். பாருங்க, இந்த ஐந்து வழிகளும் சும்மா ஆன்மீக பயிற்சிகள் இல்ல, நம்ம உடம்போட ஹெல்த் சிஸ்டமுக்கும் பெரிய வலிமை. நம்ம மைண்ட் காம் ஆயிடுச்சுன்னா டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகுது, ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகுது, ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் கூட ஸ்டெபிலைஸ் ஆகுது. அதனால சித்தர்கள் சொன்னது, காம எண்ணம் வந்ததுக்காக குற்ற உணர்ச்சி வேண்டாம், அதை கவனிங்க, விடுங்க. அப்புறம் மனமும் உடம்பும் தெய்வ சாந்தியோட நிரம்பிடும். இப்போ உங்களுக்கே ஒரு கேள்வி. இந்த ஐந்து வழிகள்ல உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்க எது சுலபமா தோணுது? மெடிடேஷனா, மைண்ட்ஃபுல்னஸா, இல்ல கடவுள் சிந்தனையா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்க பதில்களை எடுத்துக்கொண்டு இன்னும் ஆழமான ஹெல்த் சீக்ரெட் ஷேர் பண்றேன். அந்த வரைக்கும் மனதை கவனிங்க, தெய்வ சிந்தனையோட இணைந்திருங்க.